ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு போலீஸ் வேட் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன திருக்குறள் அதிகாரம் பார்த்துருந்தோம் கேள்வி அப்படின்ற அதிகாரம் பார்த்துருந்தோம் ஸோ கேள்வி கேட்பதன் மூலமாக நம்ம எப்படிலாம் அறிவு பெற முடியும் அப்படின்றத திருவள்ளுவர் வந்து அவரோட ஸ்டைலில் அழகாக சொல்லியிருந்தார் ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவில் எந்த அதிகாரம் பார்க்க போகிறோம்னா அறிவுடைமை அப்படின்ற அதிகாரம் தான் பார்க்க போகிறோம் சரிங்களா ஸோ அறிவு அப்படின்னா என்ன அதை எங்கே யூஸ் பண்ணணும் நம்மளுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத ஃபுல்லாக திருவள்ளுவர் அவரோட ஸ்டைலில் எப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்றத இந்த விடலை பார்க்கலாம் சரிங்களா அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளில் ஆகா அரண் இந்த குரலுக்கான பொருள் என்னென்னா அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும் அது மட்டுமன்றி பகைவராலும் அழிக்கவே முடியாத ஒரு கருவி அப்படின்றார் சரிங்களா அப்போ அறிவுன்றது நமக்கு அழிவே வராக்கக்கூடிய ஒன்று அது மட்டும் இல்லை பகைவரால் அழிக்கவே முடியாத ஒரு கருவி அப்படின்றாரு திருவள்ளுவர் நெக்ஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் சென்ற இடத்தார் செலவிடா தீதுருகி நன்றின் பால் உயிப்பதறிவு ஸோ நான் காலையில் எந்திரிச்ச உடனே நான் படிக்கிற குரல் வந்து இந்த திருக்குறள் ஒன்று சரிங்களா ஸோ இந்த பத்து திருக்குறளில் உங்களுக்கு எது ஸ்பெசிஃபிக்காக படிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் சரிங்களா எனக்கு வந்து டெய்லியும் காலையில் எந்த படிக்கிற திருக்குறள் அது இதுக்கான பொருள் என்னென்னா மனசு வந்து அது போகிற போக்குக்கெல்லாம் போக விடாமல் அதாவது கண்ணு ஏதாவது ஒரு அழகானதை ஏதாவது பார்த்தாலும் வா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்போம் காது ஏதோ சம்திங் மியூசிக்கோ இல்லை சாங்ஸோ ஏதோ கேட்டாலும் நான் கேட்டுட்டே இருப்போம் அப்படின்னு ஐம்புலன்களும் ஆசைப்படும் சோ இந்த மாதிரி ஆசைப்படுற ஐம்புலன்களையும் அடக்கி இந்த மாதிரிலாம் போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு நல்ல வழியில செயல்படுத்துறது தெரியுமா அதுதான் அறிவு அப்படின்றது திருவள்ளுவர் சரிங்களா மனசை அது போற போக்குக்கெல்லாம் போக விடாம நல்ல வழி பார்த்து செலுத்துவது தான் உண்மையான அறிவு அப்படின்றது சரிங்களா நெக்ஸ்ட் திரு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இதற்கான பொருள் என்னன்னா எப்பொருளை பற்றி யார் யார் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டாலும் அந்த பொருளோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நம்ம ஆராய்ஞ்சு தெரிவது தான் உண்மையான அறிவு அப்படின்றாங்க இல்லைங்களா ஸோ நெக்ஸ்ட் திருக்குறள் என் பொருளை வாக செல சொல்லி தான் பிறர் வாய் நுண்பொருள் காண்பது அறிவு இதற்கான பொருள் என்ன லாஸ்ட் பொருள் மாதிரி தான் இப்போ ஒரு இதை பற்றி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னா நம்ம நாலு பேர் சொல்லி கொடுப்போம் நம்ம நாலு பேர் சொல்லிக் கொடுப்போமா ஸோ அப்படி சொல்லி கொடுத்துட்டு அவங்க வாயால் திருப்பி கேட்கணும் நம்ம என்ன கருத்தை கரெக்டான நம்ம நம்ம சொன்ன கருத்தை அவங்க எப்படி புரிஞ்சுருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிடுவோமா ஸோ அவங்க திருப்பி சொல்ல சொல்லுவோம் ஸோ திருப்பி சொல்கிறாங்க அப்படி சொல்ல நம்மளோட பொருளும் நம்ம நம்ம ஒரு கருத்தை வச்சு சொல்லியிருப்போம் அவங்களும் ஒரு கருத்தை வச்சு அவங்க எந்த மாதிரி புரிஞ்சிருக்காங்க அப்படின்றத அவங்க ஒரு கருத்தை வச்சு சொல்லுவாங்க இந்த ரெண்டும் கரெக்டாக ஒத்து போச்சு அப்படின்னா அந்த கருத்தோட ஒரு நுண் பொருள் அந்த கருத்தோட மெயின் நோக்கம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் அறிவு சரிங்களா நம்ம சொல்ற கருத்தை பிறருக்கு புரியும் ஈஸியா சொல்லி நம்ம சொல்ற கருத்தும் அவங்க சொல்ற கருத்தும் ஒரே மாதிரி இருக்கு இருக்கு அப்படின்னா அவங்க அந்த அறிவை பெற்று மீனிங் சரிங்களா நெக்ஸ்ட் பார்க்கலாம் உலகம் தளிய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு இதற்கான பொருள் என்னன்னா உலகில் உயர்ந்தவர்களை நம்ம நட்பாக்கி வச்சுக்கணும் அப்படி நம்ம நட்பாக்கி வச்சுக்கிட்டோம்னா அந்த நட்பு ஏற்றமும் இல்லாமல் இறக்கமும் இல்லாமல் ஒரே ரேஞ்சில் போகும் அப்படின்றாரு சரிங்களா நெக்ஸ்ட் எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு இதற்கான பொருள் என்னன்னா உலகத்தில் நம் இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள் எப்படி வாழ்கிறார்களோ அவர்களை பின்பற்றி வாழ்வதே சிறந்த அறிவுடைமை அப்படின்றாரு சரிங்களா எக்ஸாம்பிளுக்கு நம்ம எலான் மஸ்கே கூட எடுத்துக்கலாம் எலான் பாத்தீங்கன்னா அவரோட ஒரு நாளைக்கு கிடைக்கிற அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஒரு எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுவோம்ல ஸோ ஆறு மணி நேரம் தான் தூங்குகிறோம் மிச்சம் வாரத்தில் ஒன் ஒரு வாரத்தில் நூறு மணி நேரம் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் எல்லாத்துக்கும் பொதுவாக கிடைக்கிறது என்னது இருபத்தி நாலு மணி நேரம் அதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறவன் மேலே இருக்கான் பொழுதை ஓட்டி கழிக்கணும் அப்படின்றவங்க எந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சரிங்களா அப்போ ஒரு டைமை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி எங்கே இருக்காரு ஸோ அவரு இந்த டைமை எப்படிலாம் யூஸ் பண்ணி இங்கே வந்தார் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோமா அதுதான் சிறந்த அறிவுடைமை அப்படின்றாங்க சரிங்களா அடுத்த திருக்குறள் பார்க்கலாம் அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அக்தரி கல்லாதவர் இதற்கான பொருள் என்னன்னா அறிவுடையவங்களுக்கு பின்னாடி நடக்க போறது என்ன அப்படின்றது முன்னாடியே தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா நம்மளுக்கு ஒரு பழமொழி கூட இருக்கு வருமுன் காப்பதே சிறப்பு அப்படின்னு அதெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஆனா எல்லாருமே ஃபாலோ பண்றாங்கன்னு கேட்டால் கிடையாது அதை அப்போ பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க ஆனா பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்றத முன்னாடியே சரி செஞ்சு வச்சுக்கிறவன்னா ஒரு அறிவுடையவன் செய்கிற வேலை அப்படின்றாரு அப்போ அறிவு இல்லாதவங்க செய்கிறது வந்து அவங்க அப்படி செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்றத மீனிங் சரிங்களா ஸோ நெக்ஸ்ட் திரு பார்க்கலாம் அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில் இதற்கான பொருள் என்னென்னா ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா எப்போவுமே எங்கே எப்படி இருக்கணுமோ அங்கே அப்படி தான் இருக்கணும் அப்படி இல்லாதவங்க அறிவு இல்லாதவங்க அப்படி இருக்கிறவங்க அறிவுடையவங்க சரிங்களா நெக்ஸ்ட் காக்கும் அறிவினா்கில்லை அதிர வருவதோர் நோய் இதற்கான பொருள் என்னன்னா பின்னாடி இப்படி ஏதாவது நடக்கும் அப்படின்றத முன்னாடியே தெரிஞ்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட செயலை மாத்தி ஸோ அப்படி அந்த மாதிரி செஞ்சு போயிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு மிக நடுங்கும்படியான துன்பமே வராது அப்படின்றத திருவிழா சரிங்களா அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இளர் இதற்கான பொருள் என்னன்னா அறிவு உடையவங்கள்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் எல்லாமே இருக்கு தான் பொருள் அப்ப அறிவு இல்லாதவங்கள்ட்ட அவ்வளோ இருந்தாலும் உன்கிட்ட ஒண்ணுமே இல்லைடா அப்படின்ற மாதிரி மீனிங் சரிங்களா ஸோ அறிவு அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றதா இங்கே இந்த குரல் மூலிமா சொல்றாரு உன்கிட்ட எதுவுமே இல்லையா அப்படின்னா உன்கிட்ட அறிவு இருக்குன்னா அது போதியா அப்படின்றாரு திருவள்ளுவர் ஆனா என்கிட்ட என்கிட்ட எல்லாமே இருக்கு செல்வம் காசு பணம் எல்லாமே இருக்கு ஆனால் என்கிட்ட அறிவே இல்லை அப்படின்னா உன்கிட்ட இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்றது தான் மீனிங் சரிங்களா ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துக்கு இல்லை இந்த பத்து திருக்குறளுமே நம்ம பார்த்தாச்சு ஸோ அறிவு எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு தேவை அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன இங்கே எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத மனிதனுக்கு எந்த எப்பேற்பட்ட பண்புகளெல்லாம் கற்றுக் கொடுக்குது அப்படின்றத இந்த அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் ஸோ அடுத்த அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் சரிங்களா தேங்க்யூ